அடுத்து நம்ம பார்த்து சொல்லக்கூடிய இன்னொரு விமர்சனம், நீங்கள் அவுலியாக்களை திட்டுறீங்க, பிஜேவை திட்டுனா மட்டும் கோவப்படுறீங்க, இது ஒரு குற்றச்சாட்டு ஓடு. முதல்ல நாங்க அவுலியாக்களை திட்டுறது கிடையாது. அதை விட முக்கியமாக அல்லாவும் ரசூலும் யார் அவுலியான்னு சொன்னாங்களோ, இறைவனுடைய நேசர்னு சொன்னாங்களோ, அவங்கள தாண்டி மற்ற யாரையும் இவர் அவுலியா என்றே நாங்கள் சொல்வதும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சில பேரை தன்னுடைய நேசர்கள் சொல்றான். அவுலியா உல்லானா அல்லாஹ்வுடைய நேசர்கள் தானே அர்த்தம். அல்லாஹ் குர்ஆன்ல சில பேரை பத்தி சொல்லி இருக்கிறான், அவங்கள நாங்களும் அவுலியாக்கள் ஒத்துக்குவோம். நபிமார்கள் எல்லாம் அவுலியாக்கள், மூசா நபி அவுலியா, ஈசா நபி அவுலியா, ஆதம் நபி அவுலியா, ஜக்கரியா நபி அவுலியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுலியா, அவுலியாக்கள். இவங்களை நாங்க எங்க திட்டணும்? நபிமார்களை ஒரு காலத்திலும் திட்டுறது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சில பேர் அல்லாஹ்வுடைய நேசர்கள், மன்னிப்பை பெற்றவர்கள், சொனவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களையும் நாங்க அவுலியாக்கள் ஒத்துக்கொள்கிறோம், அவர்களை மதிக்கிறோம். அவங்களை யாரும் நாங்க திட்டுறதும் கிடையாது, பேசுறதும் கிடையாது, ஒண்ணும் செய்யறது இல்லை. அவர்களுக்கு பிறகு யாரையேனும் அவுலியா என்று சொல்வதாக இருந்தால் அதுக்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஏன்? அல்லாஹ் இவரை நேசிக்கிறான் என்று நமக்கு எப்படி தெரியும்? வெளிப்படையில பார்த்தா ஒருத்தர் நல்லவர் மாதிரி தெரிவாரு, வழிபாடுகளை செய்யறவர் மாதிரி தெளிவாரு, அதுக்காக வேண்டி அவர் அல்லாஹ்வுடைய நேசன் ஆயிருமா? நடிக்க கூட செஞ்சிருக்கலாம் தானே. மறுமையில போய் பார்த்தா சில பேர் அப்படி கூட இருப்பாங்களாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்துல மக்களுக்கு பெரிய அளவுல வழிகாட்டினவங்க, மார்க்கத்தை சொன்னவங்க, அவங்கள சில பேர் நரகத்துல கிடப்பாங்க. மூணு பேர் அல்லாஹ் விசாரணைக்கு அழைப்பான். அல்லாஹ்வுக்காக வேண்டி உயிரை கொடுத்தவர் போர்க்களத்துல, தான தர்மங்களை அள்ளி செஞ்சவர் இன்னொருத்தர், இதுவும் இன்னொருத்தர் குர்ஆனை படிச்சு மக்களுக்கு கற்றுக் கொடுத்தவர். இந்த மாதிரியான மூணு பேரை அழைச்சி விசாரிச்சு விட்டு மூணு பேரையும் நரகத்துக்கு போன அல்லாஹ் சொல்லிடுவான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எதனால? அவங்க எல்லாம் மேலோட்டமா பார்த்தா அல்லாஹ்வுக்கு செஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனா உள்ளத்துக்குள்ள அவங்க அல்லாஹ்வுக்கு செய்யல, நல்லவங்களா இல்ல, கெட்டவங்களா இருந்திருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ பேர் நாளை மறுமையில வருவாங்க. அதனால ஒருவர் நல்லடியாரா இல்லையா, அவுலியாவா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் நம்மில் யாருக்கும் வழங்கப்படவில்லை. அல்லாஹ் தான் அதை தீர்மானிப்பான். அல்லாஹ் தான் நாளை மறுமையில அது குறித்து தீர்ப்பளிப்பான். எனவே யாரையும் அவுலியானே சொல்லாதீங்கிறது எங்களுடைய பார்வை. இந்த நிலையில அவுலியாக்களை திட்டி எந்த அவுலியாவை திட்டினா நாங்க அவுலியாக்களை திட்ட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அவ்வளவு நீங்க யாரும் அவுலியா நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களோ அவருக்கு எங்களுக்கு என்ன பஞ்சாயத்து? யார யாரையெல்லாம் நீங்க அவுலியான்னு சொல்லி நடைமுறையில தர்காக்களை கட்டி வச்சு அவர் பெரிய அவுலியா இவர் பெரிய அவுலியான்னு சொல்றீங்களோ அவருக்கும் எங்களுக்கும் ஒரு பஞ்சாயத்தும் இல்லையே. நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே செத்து போனவங்க தானே அவங்க எல்லாம். தில்க உம்மத்துன் கது ஹலத், அவர்கள் சென்றுவிட்ட சமுதாயம். லஹாமா கசபத் வலக்குமா கசபத்தும், அவர்கள் செய்தது அவர்களுக்கு, நீங்கள் செய்தது உங்களுக்கு. வலா துஸ்அலூன அம்மா கானு யாமலூன், அவர்கள் செய்ததை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்பட மாட்டீர்கள். இப்படி அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்லி இருக்கும் பொழுது நாங்க ஏன் அவங்கள பத்தி கிண்ட போறோம், கிளற போறோம், அவங்கள பத்தி நாங்க ஏன் திட்ட போறோம், அவங்கள திட்ட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அவர்கள் செய்ததை இவர்கள் அறுவடை செய்து கொள்கிறார்கள், நாங்கள் செய்ததை நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். இதைத்தானே நாங்க சொல்றோம். வேற என்ன, அவங்க உங்களை நாங்க பேசுறோம். யா நீங்க சில பேர் அவுளியான்னு உண்டாக்கி வைத்துக் கொண்டு அவுளியாவா இல்லையான்னு தெரியாத ஒருத்தரை, உங்களுடைய அதிகாரத்துல இல்லாத ஒரு விஷயத்தை, அல்லாஹ் மட்டுமே அறிந்திருக்கிற ஒரு செய்தியை நீங்கள் ஏதோ அல்லாஹ்வுடைய அதிகாரம் கையில கிடைச்ச மாதிரி இவர் அவுளியான்னு சொல்றீங்களே, இது சரியான்னு கேட்கிறோம். சரி, அவுளியான்னு சொன்னதோடு மட்டும் விட்டீங்களா, அந்த அவுளியாட்ட போய் கையேந்திரீங்க, இது சரியான்னு கேட்கிறோம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம்னு சொல்லிவிட்டு உறுதிமொழி கொடுத்துட்டு அவுளியாக்கள்கிட்ட போய் உதவி கேட்கிறீங்களே, இது சரியா? உங்களை தானே நாங்கள் கேள்வி கேட்கிறோம். நீங்க செய்யக்கூடிய சரியல்ல, அவுளியாக்களை பற்றி நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் சரியல்ல, அவுளியாக்கள் என்று நீங்கள் நம்புகிற நம்பிக்கை சரியல்ல, அதுவெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரானது, அதிலிருந்து விலகி வாருங்கள்னு சொல்றோம். அதனால நாங்கள் அவுளியாக்களை எந்த காலத்திலையும் திருக்க ஒரு ஆதாரத்தை காட்டுங்க பார்க்கலாம். அவுளியா அவுளியான்ற பேர்ல உள்ள ஆட்களை எடுத்து வைத்துக் கொண்டு தனிநபர் விமர்சனம் பண்ணணுமா? ஒண்ணும் பண்ணது கிடையாது. ரெண்டாவது, ஒண்ணுமே கேடு கெட்டவனு நல்லா தெரிஞ்சவர்களை கூட வெளிப்படையாக வெளிப்படையை வச்சுதான் ஒரு முஸ்லீம் முடிவெடுக்க முடியும், உள்ளத்தில் உள்ளதை வச்சு முடிவெடுக்க முடியாது. வெளிப்படையில ஒருத்தன் கெட்டதை செய்யறான், சாராயம் குடிக்கிறான் அல்லது பீடி குடிக்கிறான், இந்த மாதிரி தப்பு தண்டாக்களை செய்கிறான், மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை ஒருவர் செய்கிறார். அப்படி செய்கிறவர்களை கூட சில நேரங்களில் நீங்கள் அவுளியாக்கள் என்கிறீர்களே, எப்படின்னு கேள்வி கேட்கிறோம். இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் அவுளியான்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? அல்லாஹ் சொன்னா அது வருவாங்க, அல்லாவே அப்படிப்பட்ட ஆட்களை சொல்லவும் மாட்டான். ஏன்? அல்லாஹ் சொன்னபடி இவர் நடக்கல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மீறுறாரு, அவரை போய் நீங்க அவுளியான்னு சொல்றீங்களா சரியா? இது கேள்வி கேட்கிறோம். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் வந்து திட்டுவதாக அர்த்தம் கொண்டால் அதுக்கு பேர் திட்டுறது கிடையாது. இது விமர்ச ஒரு நியாயமான கேள்விகள், விமர்சனங்கள், உங்களை நோக்கி நாங்கள் முன்வைக்கக்கூடிய கேள்விகள். இதுக்கு நீங்க சிந்திச்சு பார்த்து பதில் சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு மொட்டையா நாங்கள் அவுளியாக்களை திட்டுறோம் என்று சொல்வது அது ஒரு பொய்யான வாதம். அப்படி நாங்க திட்டவில்லை. ஒண்ணு. சரி, பிஜேயை திட்டுனா மட்டும் கோவப்படுறிய, அதுவும் நாங்க கோவப்பட போறது கிடையாது. திட்டிட்டு போங்க. இப்ப என்ன எங்களுக்கு என்ன திட்டுனா என்ன, யாரை வேணாலும் திட்டுங்களா, எங்களை திட்டிக்கிட்டு தானே இருக்கிறிய. திட்டுறதுனால எங்களுக்கு என்ன ஆயிர போகுது? எங்களுடைய நீங்கள் எங்களை திட்டுகிற காரணத்தினால் எங்களுடைய கொள்கை தப்புன்னு ஆயிருமா?
நாங்கள் செய்கிற இந்த பிரச்சாரம் தப்புன்னு ஆயிருமா? எங்களுடைய சமூக செயல்கள் எல்லாம் மக்களால் அங்கீகரிக்கப்படல, அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாதுன்னு ஆயிருமா? ஒன்னும் ஆகாது. இன்னும் சொல்ல போனா திட்டத்திட்ட எங்களுக்கு நன்மை தான். நாளை மறுமையில யாரெல்லாம் இந்த மாதிரி திட்டுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து நிப்பாங்க, கேள்விகள் கேட்பாங்க. அல்லாஹ் அவங்கள்ட்ட இருந்து நன்மையை பிடிங்கி உங்கள்ட்ட கொடுத்துருவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த வகையில நீங்க திட்டுனீங்கன்னா கூட ஒரு வகையில மறுமையில நன்மையா தான் போகும். ஏன்பா திட்டுனே நான் எந்திரிச்சு கேள்வி கேட்பேன், உங்கள்ட்ட இருக்க நன்மையை பிடிச்சி அல்லாஹ் எங்கள்கிட்ட கொடுத்துருவான். அதுல எங்களுக்கு ஒன்றும் பெரிய கோபதாபம்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன கேட்கிறோம், அவரை பத்தி நீங்க அவதூறு பரப்புறீங்க. மற்ற யாரையும் விட அவர் ஒருத்தர் தான் இன்னைக்கு எல்லா இடங்களையும் டார்கெட்டாக இருக்கிறார். அவர் பிஜே அப்படி அவரை திட்டி கழுவி குடிக்கிறதே உங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதை எப்படி பண்றீங்க? அவர் செய்யாததையெல்லாம் செஞ்சதா சொல்றீங்க, அவருடைய இல்லாததையெல்லாம் இருக்கிறதா சொல்றீங்க, அவருடைய நல்ல பண்புகளை கெட்ட பண்புகளா திரிக்கிறீங்க, இல்லாத கெட்ட பண்புகள் இருப்பதை போன்று மக்கள் மன்றத்தில் பேசுறீங்க. அப்ப நாங்க ஆதாரம் கேட்போம், ஆதாரத்தை கொடுங்க. எங்க இருந்து சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க, இதுக்கு என்ன சான்று? சொல்லாட்டி விட மாட்டோம். இப்படி எல்லாம் கடும் கண்டனத்தை நாம பதிவு செய்யும் பொழுது பதில் இல்லாத நிலையில என்ன கோவப்படுறீங்கிறீங்க? இது இப்படி கூட கேட்க கூடாதா? ஒருத்தனை பத்தியாக தப்பான செய்தியை சொல்லும் பொழுது என்னப்பா எதை வச்சுப்பா சொல்ற, என்ன ஆதாரம் இருக்கு உனக்கு அப்படின்னு கேட்கிற உரிமை கூட எங்களுக்கு கிடையாதா? அதைத்தானே நாங்க செஞ்சோம். நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க சொன்னது உண்மையா இருந்தா ஆதாரத்தை வைங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க எப்படி விமர்சனம் பண்ணீங்க, நாங்களும் சேர்ந்து பண்றோம் அவரை, ஏன் இந்த மாதிரி எல்லாம் காரியம் பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னு நாங்க கேள்வி கேட்கிறோம். ஒரு ஆதாரமும் இல்லை, ஒரு சான்றும் இல்லை. அவதூறு பரப்பி கொண்டு நாங்க நாங்க கோவப்படுறோம்னு சொல்வது முறையல்ல. அவதூறுகள் பரப்பப்படும் பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் கோவப்படத்தான் செய்வார்கள். கோவப்படுறதா நியாயம். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் துலிம். பாதிக்கப்பட்டவன், அநியாயம் செய்யப்பட்டவனை தவிர வேறு யாரும் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துவதை அல்லாஹ் நேசிக்க மாட்டான், அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதிக்கப்பட்டவன் கொஞ்சம் கடும் சொற்களை பயன்படுத்தினா கூட அது மார்க்கத்தில் உள்ளதுதான். பாதிக்கப்பட்டவன் தான் சொல்றான். ஒண்ணுமே இல்லாத அவர் மேல நீங்க சொல்றதை விட நீங்க சொன்னதனால் பாதிக்க அநியாயமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அவரு ஏன்டா இப்படி சொல்றீன்னு எதிர்கேள்வி கேட்டாருன்னு வச்சுக்குவோம். அவர் சார்பில் அவர் இப்படி ஒரு எதிர்கேள்வியை முன் வச்சா அது மார்க்கத்துல கடும் சொல்லாக இருந்தாலும், ஏன் ஒரு கெட்ட சொல்லாக இருந்தாலும் அதற்கு கூட அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் என்கிற நிலையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர் குறித்து சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு நாங்கள் கேள்வி கேட்கிறது போய் திட்டுவதாக கோவப்படுவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள கூடாது.